சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
அதில் வந்து இந்த கலசம் வச்சாச்சு அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் பொம்மையை வந்து நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ மரப்பாச்சி பொம்மை சம்திங் அது கட்டாயம் நம்ம ஒரு கொலுவில் இருக்க வேண்டிய ஒன்று. யாராக வேணா இருக்கலாம். இப்போ அம்பாளுங்கிறவங்க வந்து எனி ரூபத்தில் வரலாம். இது நம்ம வீட்டில் நம்மளுக்கு தினப்படி நம்மளை வந்து ஹெல்பர்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரூபத்தில் கூட அம்பாள் இருப்பாங்கன்னு தான் சொல்கிறது. அந்த அன்னைக்கு ஜோஜோ பாட்டு பாடி தூங்க பண்ணிவிடுவோம். நாமெல்லாம் தூங்க போகிற மாதிரி அதுக்கெல்லாம் தூங்க பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே அன்னைக்கு மார்னிங் அப்புறமா அது செவ்வாய் வெள்ளியாக இல்லாத நாளாக பார்த்து நம்ம எடுத்து வச்சிடுவோம். யூஸ்வலி தசாவதாரம் வந்து பத்து அவதாரமும் தனித்தனியாக பார்த்துருப்பீங்க. இது பேர் வந்து தசாவதார பெருமாள். ஒரே பொம்மை, ஒரே பெரு ஒரே பொம்மையில் பத்து அவதாரங்கள் கொண்ட பெருமாள் அது. அந்த அரக்காசம்மன் வந்து நம்ம தொலைஞ்சதை வந்து உடனே நம்ம கண்ணில் காமிச்சு கொடுத்துரும். தனியாக அந்த ஒயிட் கலராக தெரியுது பார்த்தீங்களா, ராமரும் சீதையும் ரொம்ப பழைய பொம்மை, க்ளோஸ் டு சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும். இந்த சம்மோகன கிருஷ்ணர், அது டிஃப்ரெண்ட்டான ஒரு பொம்மை. அது வந்து பாதி கிருஷ்ணர் பாதி வந்து ராதை. சப்த கன்னிகைகள் ஏழு பேரும், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து சப்த நதிகள், ஏழு நதிகள்.
இதுல உண்மையான மீன் இருக்கு மேம்.
நடுவில் வந்து ஒரு ஆமாம் அந்த குளத்துக்குள்ள கொஞ்சம் தண்ணி போட்டு அதில் வந்து மீன்கள்லாம் விட்டுருக்கோம். கால்கட்டாவோட அந்த மண்ணால் பண்ண குட்டி மினியேச்சர். ஸோ குபேரனுக்கும் லக்ஷ்மிக்குமே வந்து வாங்கிக்க அது செல்வம் கொடுத்தவர் வந்து தான் ஐஸ்வரீஸ்வரர். இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்ல பார்த்தீங்கன்னா நீர்க்கான ஸ்தலம் வந்து அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர்.
Galatta Divine நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஸோ நவராத்திரினாலே அந்த ஒன்பது நாளும் ஒவ்வொரு வீட்லேயுமே ரொம்ப கலகலப்பாக இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா S V Sekar அவர்களுடைய வீட்டு கொலுக்கு தான் வந்திருக்கும். வாங்க போய் பார்க்கலாம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
இனிய நவராத்திரி வாழ்த்துக்கள் மேம்.
நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
ஸோ வந்து லாஸ்ட் இயரே உங்களோட கொலு பற்றி நம்ம மக்கள் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த வருடமும் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நவராத்திரி உருவான கதை, அதை பற்றி கொஞ்சம்.
ஸோ நவராத்திரி உருவான கதைங்கிறத விட Navaratri is a custom and ஒரு ட்ரெடிஷன். அதை வந்து நம்ம அதை விட்டு கொடுக்காம விடாமல் நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அதில் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒரு ஆஸ் அ குழந்தையா, ஒரு கேர்ளா, ஒரு உமனா, ஒரு அம்மாவா, ஒரு பாட்டியா, அவங்க அந்த ஸ்டேஜஸில் வரும்போது every woman should be celebrated. That is the main thing. இந்த ஒம்பது நாள் மட்டும் அந்த விமனை செலிப்ரேட் பண்ணுற விதத்தில் நம்ம அம்பாவை செலிப்ரேட் பண்ணுறோம், நம்மளை நாமளும் செலிப்ரேட் பண்ணிக்கிற விதத்தில் நாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்லா நாலு பேரை வந்து வீட்டுக்கு இன்வைட் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்வீட்ஸ் சுண்டல்லாம் கொடுத்து, ஸோ அந்த விதத்தில் நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இந்த ட்ரெடிஷன் வந்து விடாமல் நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதுதான் வந்து நவராத்திரியோட மெயின் சிக்னிஃபிகன்ஸ்ன்னு நான் சொல்லுவேன்.
ஸோ நீங்கள் வந்து எத்தனை வருடத்துலேருந்து கொலு வச்சுட்டு இருக்கீங்க மேம்?
நான் வந்து கல்யாணம் ஆகி இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்தே, கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்தே கொலு வச்சுட்ருக்கேன். என்னோட அம்மா, பாட்டி எல்லாருமே வந்து ரொம்ப என்னோட ஃபுல் ஃபேமிலியே வந்து கொலுவை வந்து ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷனாக நாங்கள் பண்ணுறது உண்டு. கல்யாணம் ஆகி வந்த வருஷத்துலேருந்தே வச்சேன். அப்போ இவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சுட்ருக்கல. ஸோ ஒரு முதல்ல ஒரு அஞ்சு படி வச்சேன், அஞ்சு வந்து அதுக்கப்புறம் பதினொன்று ஆச்சு. அப்படியே பண்ணி பண்ணி பொம்மைகளும் நிறைய வாங்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய என்னோட இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துட்டு என்னோட பாட்டியோட பொம்மைகள், சேகர் சாரோட பாட்டி, அம் அம்மாவோட பொம்மைகள், அஸ்வினோட பாட்டியோடது, அதுக்கப்புறம் எல்லாரும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த வருஷம் வந்து அஸ்வினோட சித்தி அவங்க வந்து ரொம்ப திருத்தமாக, நீ வந்து ரொம்ப இதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி வைக்கிற, அதனால அந்த திருத்தமான அம்பாள் ஃபேஸ் எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அதை கொடுத்துருக்காங்க. அதை நான் தனியாக ஸ்பெஷலாக இந்த பக்கம் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன்.
இப்போ நவராத்திரி கொலு வைக்கிறோம்னா அதோட வழிமுறைகள் என்னென்ன மேம்?
ஸோ இந்த பொம்மைகள் வைக்கிறது மூலம் நம்மளுக்கு வந்து it is not just இதில் வந்து கிரிக்கெட் விளையாடுற செட் இருக்கலாம், ஒரு எல்லா விதமான பொம்மை பொம்மையை வந்து நம்ம பொம்மையாக பார்க்கறது இல்லை. It is not just not ஒரு மண்ணால் பண்ணுற ஒரு பொம்மையாக மட்டும் பார்க்கல. இதில் வந்து உங்களுக்கு நிறைய சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. அதை வந்து ஒரு சுவாமியாக வச்சு அதை நம்ம வந்து செலிப்ரேஷனாக செலிப்ரேட் பண்ணுறோம். அது ஒரு ரீசன், நம்மளுக்கு நம்மளோட லைஃப்பை செலிப்ரேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ரீசனாக கூட வச்சுக்கலாம். அதேமாதிரி இந்த ஒம்பது நாளும் வந்து சக்தி அம்பாளுக்கு வந்து ரொம்ப உகந்தமான நாள். ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்குது. இப்போ ஒரு ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு வரா அப்படின்னா அவங்க வந்து எந்த ஃபார்மில் வேணாலும் கடவுள் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுற விதத்தில் இந்த ஒம்பது நாள் மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா நாளும் செலிப்ரேட் பண்ணணுங்கிறது தான் என்னோட இது. பட் இந்த நைன் டேஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷல்.
இப்போ வந்து கொலுனாலே வந்து ஆட் நம்பர்ஸில் தான் வைக்கணும், ஈவனில் வைக்கக்கூடாதுன்னுவாங்க. ஸோ நீங்கள் எப்படி மேம் வைப்பீங்க?
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நம் ஸ்டெப் நம்பர் ஒன் வந்து நம்ம வந்து எத்தனை படி எடுக்கிறோமோ அது ஆட் நம்பர்ஸாக தான் இருக்கலாம். த்ரீ கூட வைக்கலாம், மூணு படி கூட வைக்கலாம், பதிமூணு படி வைக்கலாம், அஞ்சு படி வைக்கலாம், ஏழு படி, எந்த படி வந்து ஆட் நம்பர்ஸில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து அமாவாசை அன்னைக்கு நான் எங்களோட ஒரு ஒருத்தர் வீட்டில் ஒரு ஒரு வழக்கம் இருக்கும். இந்த வீட்டோட வழக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கலசத்தில் வந்து அரிசி, பருப்பு, வெல்லம் அதெல்லாம் கொஞ்சம் போட்டு மாவிலை வச்சு நான் வந்து மாதுளம் பழம் வைப்பேன். ஸோ அந்த கலசத்தில் வந்து சுவாமியை நல்ல டைம் பார்த்து ஒரு நல்ல ஹோரை பார்த்து அதில் வந்து அந்த கலசம் வச்சாச்சு அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் பொம்மையை வந்து நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் அடுக்கிட்டு கலசம் வச்சிடணும். அதுக்கப்புறம் எல்லாரோட வெட்டிங்க்கும் வந்து ஒரு மரப்பாச்சி பொம்மை ஒன்று அம்மா வீட்டிலேருந்து கொடுப்பாங்க. ஸோ மரப்பாச்சி பொம்மை சம்திங் அது கட்டாயம் நம்ம ஒரு கொலுவில் இருக்க வேண்டிய ஒன்று. அதுக்கப்புறம் தாண்டி தீம் வைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ், அதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸாக வைக்கிறோம். நான் மினியேச்சர் கொலுன்னு ஒன்று வச்சுருக்கேன். அதே மாதிரி எவ்ரி டே ஈவினிங் சாயங்காலம் ஆறு மணிக்கு யூஸ்வலி ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி விளக்கேற்றிட்டு அந்த அன்னைக்கு ஒம்பது நாளைக்கு ஒம்பது சுண்டல், அதுவும் ஒரு ஸ்கெடியூல் பண்ணி வச்சுப்போம். ஸோ சுண்டலை வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி வரவங்களுக்கெல்லாம் கொடுத்து ஸோ அப்படி தான் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் நவராத்திரியை.
Okay ma'am. ஒவ்வொரு படியில ஒவ்வொரு லைக் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் படியில வந்து ஒவ்வொரு அறிவு உள்ள பொம்மைகள் வைக்கணும்.
ஆ அந்த மாதிரி ம் கரெக்ட்.
அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இந்த வருஷம் நான் எப்படி வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மெயின் கொலுவில் வந்து ஒரு தீமேட்டிக்காக வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் முதல் படியில் வந்து நான் வந்து நம்பர்ஸை இந்த வருஷம் வந்து தீமாக டிசைட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் படியில் வந்து ஏக்க முகம், ஒரு முகம் கொண்ட விநாயகர், ஏக்க முகம் வந்து விநாயகரை வந்து ஃபர்ஸ்ட் படியில் அவரே வாத்தியம் வாசிக்கிற மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது படியில் வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாக இருக்கிறவங்கள லவ குச்சா, ஹனுமார் வந்து லவா குச்சா தூக்கிட்டு இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மூன்று மூன்றுக்கு வந்து முப்பெரும் தேவர்கள், அதுக்கப்புறம் வந்து சங்கீத மும்மூர்த்தி, அதுக்கப்புறம் நான்குக்கு வந்து நான்கு வேதங்கள், சதுர்வேதம் நான்கு வேதங்கள், அதுக்கப்புறம் சமயக்குறவர்கள் நால்வர், அந்த மாதிரி ஃபோருக்கு வந்து அந்த மாதிரி வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து தட்சிணாமூர்த்தி நாலு முனிவர்களோட நம்பர் ஃபோருக்கு. நம்பர் ஃபைவுக்கு வந்து பஞ்சமுகம், அஞ்சு முகம் கொண்ட சிவன், அஞ்சு முகம் கொண்ட காயத்ரி அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஆறுக்கு வந்து அறுபடை வீடு, முருகரோட ஆறு படை வீடு. அதுக்கப்புறம் குழந்தை முருகராக வந்து ஆறு கார்த்திகை பெண்கள் சிக்ஸ். ஏழுக்கு வந்து சப்த கன்னிகைகள், அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ், போன வருஷத்தோட தீமுக்குன்னு நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒன்று வச்சுருந்தேன். ஸோ அந்த சப்த கன்னிகைகள், அதுக்கப்புறம் சப்த நதிகள், ஏழு நதிகள். ஸோ அதுவும் வந்து செவனுக்கு. எயிட்டுக்கு வந்து அஷ்டபைரவர், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அஷ்டதிக் பாலகர்கள், அஷ்ட எட்டு திசைகள், அதை வந்து ஒரு பொம்மையாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அஷ்டலக்ஷ்மி, ஒம்போதுக்கு வந்து நவகிரகம், அதுக்கப்புறம் வந்து நவசக்தி, அது ஒம்போதுக்கு. பத்துக்கு தசாவதாரம். இந்த ஆர்டரில் நான் வந்து ஒன் டு டென் அப்படி நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் இந்த வருஷம்.
இப்போ நீங்க இந்த கொலு ஆரம்பிக்க போறீங்கன்னா எத்தனை நாளைக்கு முன்னாடில இருந்தே இந்த ப்ரிப்பரேஷன்லாம் ஆரம்பி
பேக்கிங் அன்பேக்கிங் மட்டும்தான் இதில் பெரிய டாஸ்க். வைக்கிறது வந்து உங்களுக்கு அது ஒரு சின்ன வேலை தான். ஸோ இதை நம்ம பராமரிக்கிற விதத்தில் இருக்குது. ஒரு ஒரு பொம்மையும் நான் வந்து தனித்தனியாக செட் செட்டாக தான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தசாவதாரம் அப்படின்னா அது தனியாக ஒரு பாக்ஸில். ஸோ எனக்கு வந்து நல்லாவே டைம் எடுத்துக்கும். ஒரு நான் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் முன்னாடியே அதை ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஊர்லேருந்து என்னோட அம்மா வந்து ஒருத்தங்களை அனுப்பிச்சி வைப்பார், நம்மளால் இது பண்ண முடியும். அப்புறம் ஒரே ஆளாக நான் என்னால் எல்லாமே வைக்க முடியாது, எல்லாருமே சேர்ந்து பண்ணுறது தான். இந்த தடவை வந்து என்னோட அம்மா, மதர் இன் லா இவங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, எப்படி இவ்வளோ பெரிய பலகை உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மூணு மூணு தனித்தனி கொலு. ஸோ இதில் வந்து ஒரு தனியாக ஒரு கொலுப்படி, ரெண்டு மூணு கொலுவை வந்து இப்படி சேர்த்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அடுக்க ஆரம்பிச்சேன். நிறைய பேர் கேட்டது என்ன, என்கிட்ட வந்து இதுலேருந்து அது வரைக்கும் உங்களுக்கு எப்படி எதில் மேலே இது செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக வந்து தனியாக ஒரு மூணு ஸ்டாண்டை வந்து அது தனியாக செட் பண்ணியிருக்கேன். அப்படி வச்சது தான் இதெல்லாம்.
இப்போ வந்து நவராத்திரி அப்படின்னாலே ஒன்பது நாட்கள். இந்த ஒன்பது நாட்களுமே எப்படி வழிபாட்டு முறைகள்லாம் தப்பாம கரெக்டா செய்யணும்?
ஸோ இதில் வந்து மெயினான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வழிபாட்டு முறைங்கிறத விட நம்ம வந்து வீட்டுக்கு வர கெஸ்ட்டாக இருக்கட்டும், நம்ம அவங்கள வந்து நல்லா உபசரித்து ந யாராக வேணால் இருக்கலாம். இப்போ அம்பாளுங்கிறவங்க வந்து எனி ரூபத்தில் வரலாம். இப் நம்ம வீட்டில் நம்மளுக்கு தினப்படி நம்மளை வந்து ஹெல்ப்பர்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரூபத்தில் கூட அம்பாள் இருப்பாங்கன்னு தான் சொல்கிறது. ஸோ எல்லாருமே எல்லா நாளும் செலிப்ரேட் பண்ணப்பட வேண்டியவங்க தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது நாளும் இது ஸ்பெஷல் அம்பாளுக்குங்கிறதுனால நல்ல சுத்தமான இதில் வந்து நல்ல நெய்வேத்தியம் பண்ணி நிறைய பேரை வீட்டுக்கு இன்வைட் பண்ணி கெஸ்ட்ஸை நவராத்திரிக்கு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்து, ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து நவராத்திரியை நல்லா கொண்டாடணும். அதான் என்னோட கருத்து.
இப்போ நம்ம கடைசி நாளான ஒன்பதாவது நாள் பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாளைக்குன்னு சொல்லிட்டு வழிபாட்டு முறைகள் எதனா டிஃப்ரெண்டா இருக்கும்?
ஒம்பது நாளும் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் இருக்கும். எல்லா நாளுமே வந்து உங்களுக்கு நெய்வேத்தியத்தில் எந்த இதுவும் இருக்க போகிறதில்ல. ஒம்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறமா, நைன் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா பத்தாவது நாள் தசமி முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த நாள் வந்து அது வந்து யூஸ்வலி ஃப்ரைடே அந்த மாதிரி நாளில் படுக்க வைக்க மாட்டோம், இல்லை எடுத்து வைக்க மாட்டோம். ஸோ அது ஃப்ரைடேவாவோ செவ்வாய்க்கிழமையாவோ செவ்வாய் வெள்ளியா இல்லாத நாளாக பார்த்து இந்த மாதிரி தாலாட்டு பாட்டு பாடி அதை வந்து படுக்க வச்சு, சுவாமி படுக்க வச்சு, ஜோஜோ தூங்க பண்ண சொல்கிற மாதிரி எல்லா பொம்மையும் படுக்க வச்சு அதுக்கப்புறம் நல்லபடியாக நீங்கள் எல்லாரும் அடுத்த வருஷம் வாங்கன்னு சொல்லி அப்புறம் தான் எடுத்து வைப்போம். ஒரு நாள் தூங்கும், நைட் நைட் ஃபுல்லாக படுக்க வச்சதுக்கப்புறமா அப்படியே எடுத்து எடுக்கவே கூடாது.
உடனே எடுக்கக்கூடாது. ஓகே.
அந்த அன்னைக்கு ஜோஜோ பாட்டு பாடி தூங்க பண்ணிவிடுவோம். நாமெல்லாம் தூங்க போகிற மாதிரி அதுக்கெல்லாம் தூங்க பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே அன்னைக்கு மார்னிங் அப்புறமா அது செவ்வாய் வெள்ளியா இல்லாத நாளாக பார்த்து நம்ம எடுத்து வச்சிடுவோம்.
ஸோ ஒவ்வொன்றும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறீங்களா மேம்? ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
ஆ கண்டிப்பாக.
ரொம்ப ஆவலா இருந்தேன், நானும் ரொம்ப ஆவலா இருந்தேன். கொலுவை பத்தி ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம்.
ஸோ ஃபஸ்ட்டு முதல் படியில் இருக்கிறது வந்து பாண்டுரங்கன் ரகுமாயி, அதுக்கு பக்கத்தில் வந்து மதுரை மீனாட்சி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்பாள் மடியில் வந்து குழந்தை பாலா வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு அம்பாள். அதுக்கு பக்கத்தில் வந்து அன்னபூர்ணி, அன்னபூர்ணி வந்து கையில் கரண்டி, இந்த கையில் வந்து சாப்பாடோட. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா Varahi. Last year almost Golu over ஆயிடுச்சு. அப்புறம் இந்த பெரிய சைஸ் வாராகி உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லி அங்கிள் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
இப்போ வாராகி அம்மன் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாராகி அம்மனால யாருன்னு தெரியாம இருந்தாங்க. பட் வாராகி அம்மன் இப்போ எப்படி மேம் எல்லாருக்குமே தெரிய வந்தாங்க? ஒரு மாதிரி ட்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த கடை
நான் நிறைய பேருக்கு அப்போ நிறைய தெரியாமல் இருந்தது. அம்பாள் ஆல்ரெடி இப்போ புதுசாக ஒன்றும் வந்துடல, அவங்க ஆல்ரெடி இருந்தவங்க தான்.
நிறைய பேர் அதை வழிபட்டு அம் அந்த வாராகி அம்மனை வழிபட்டு நிறைய லைஃப்பில் வந்து மிரக்கிள்ஸ் நிறைய நடந்ததுனால அதை அவங்க இப்போ சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து அந்த மிரக்கிள்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ தான் கடவுளோட மகிமையெல்லாம் இன்னும் கொஞ்சம் பரவ ஆரம்பிக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது புதுசாக வந்த சுவாமின்னு சொல்ல முடியாது. இந்த மகிமையெல்லாம் பீப்புள் ஷேர் பண்ண பண்ண, அந்த அவங்களோட லைஃப்பில் நடந்த மிரக்கிள்ஸை வந்து அவங்க ஷேர் பண்ண பண்ண அது வந்து பாப்புலர் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீகர நாராயணர், அம்பாள் பெருமாள் கையில் மகாலட்சுமி உட்காந்து ரெண்டு பேரோட கையும் வச்சு அவங்க ரெண்டு பேர் கையிலேருந்தும் பணம் கொட்டுற மாதிரி ரொம்ப ரேரான பொம்மை இது. நெக்ஸ்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குபேரர், லக்ஷ்மி குபேரர். குபேரர்னாலே செல்வம் தான். இவங்க ரெண்டு பேரையும் அதனால பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் வந்து கொஞ்சம் பழைய கிருஷ்ணர், மாடோடு இருக்கிற கிருஷ்ணர். அதோட ஃபேஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாக பழமையாக இருக்கும். அதுக்கு ப அது வந்து ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் இருக்கும்.
எத்தனை வருஷம் இருக்கு?
நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியாச்சு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் வந்து என்னோட என்னோட சன் பிறந்த வருஷம் அவர் வந்து சரி ஒரு ரிமெம்பரன்ஸாக வாங்கணும்னு சொல்லி வாங்கினேன் அந்த கிருஷ்ணர். அதுக்கும் வந்து கரெக்டாக என் பையனோட வயசாக. ஸோ அது வந்து அந்த கிருஷ்ணர். கீழே வந்து பாண்டுரங்கன் ரகுமாயி மறுபடியும் இன்னொன்று. ஒன்று வந்து ஆக்சுவலி என்னோட அம்மா கொடுத்தது, இன்னொன்று வந்து என்கிட்ட இல்லைன்னு நினச்சி என்னோட சிஸ்டர்லாவோட மதர்லா கிஃப்ட் பண்ணாங்க. அது பக்கத்தில் வந்து ஒரு முருகர் இருக்காங்க. முருகர் பக்கத்தில் வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹனுமான். சென்டரில் இருக்கிற அந்த பொம்மை வந்து கொஞ்சம் ரொம்ப யுனிக்கான பொம்மை. யூஸ்வலி தசாவதாரம் வந்து பத்து அவதாரமும் தனித்தனியாக பார்த்துருப்பீங்க. இது பேர் வந்து தசாவதார பெருமாள். ஒரே பொம்மை, ஒரே பெரு ஒரே பொம்மையில பத்து அவதாரங்கள் கொண்ட பெருமாள் அது. அவங்க பக்கத்துல வந்து திருப்பதி பெருமாள் தாயார். அவங்க பக்கத்துல இருக்கிறது வந்து நித்திய கல்யாண பெருமாள். நம்ம நித்திய கல்யாண பெருமாள் ஈசிஆர்ல இருக்கு இல்லையா, நித்திய கல்யாண பெருமாள். அவங்க பக்கத்துல இருக்கிற ப்ளூ புடவை வந்து சாரதாம்பாள், ஸ்ருங்கேரி சாரதாம்பாள். அப்புறம் அவங்க பக்கத்துல இருக்கிறது வந்து கிருஷ்ணரும் ராதையும். அதோட ஃபேஸே வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நானும் என் மதுரைலாம் எப்படி இது பண்ணாலும் நாங்கள் வந்து மாட வீதியில் ஒரு ரவுண்டு போவோம், என்னெல்லாம் பொம்மை இந்த வருஷம் புதுசாக வந்திருக்குன்னு. அப்போ பார்க்கும்போது இது ஃபேஸ் ரொம்ப அழகாக சிரிச்ச மாதிரி இருக்குது, அதை கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி அப்படி வாங்கினது தான். அதுக்கு கீழ்ப்படியில் இருக்கிற ஒரு நாலு பொம்மைகள் வரிசையாக, அது வந்து சத்யநாராயணர் வந்து நீளமாக இருக்காங்க இல்லையா, சத்யநாராயணர், கிருஷ்ணர், விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி. பக்கத்தில் அந்த பச்சை புடவை கட்டின்னு இருக்கிறது வந்து அரக்கா சம்மன். அந்த சுவாமி வந்து என்ன சிக்னிஃபிகன்ஸ்னால், இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு கீ செயினோ ஏதாவது ஒன்று டக்குன்னு தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு மைண்டில் வந்து அரக்காசம்மன் எனக்கு எப்படியாவது அதை கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க. அவங்க யூஸ்வலி இப்படி என்னோட பாட்டியும் சொல்லுவாங்க, அதை ஒரு நிமிஷம் மைண்டில் வேண்டிட்டு நாளைக்கு நான் கிடச்சா உனக்கு பால் பாயசம் பண்ணுறேன்னு சொல்லிட்டா போதும், உடனே கிடைக்கும்.
உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கா மேம்?
நிறையா நடந்திருக்கு. ஸோ இது மாதிரி நம்ம சில்லி திங்ஸ்க்கு கூட நம்ம வந்து வேண்டிக்கிறது உண்டு. அந்த அரக்காசம்மன் வந்து நம்ம தொலைஞ்சதை வந்து உடனே நம்ம கண்ணில் காமிச்சு கொடுத்துரும். சில்லியாக நம்ம எங்கேயாவது வச்சிருப்போம். பக்கத்தில் இருக்கிறது வந்து நம்ம மயிலாப்பூர் முண்டக்கண்ணி அம்மன். அவங்களோட ஃபேஸே வந்து அவ்வளோ சாமிங்காக அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா ஆ தனியாக தெரியுது.
இங்க இருந்து பார்க்கும்போது தனியா தெரியுறாங்க.
அதுவும் நான் லாஸ்ட் இயர் அங்கிள் வாங்கி கொடுத்த ரெண்டில் வந்து அது முண்டக்கண்ணி அம்மன் ஒன்றும், வாராகி ஒன்றும் லாஸ்ட் இயர் வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் வந்து ஆண்டாள் ரங்கமன்னார், ஆண்டாளோட மடியில் வந்து ரங்கமன்னார் படுத்துட்டு இருக்கிற மாதிரி அந்த பொம்மை. அதுக்கப்புறம் காமதேனு, ஐயப்பன், விநாயகர், அப்புறம் அந்த ஹயக்ரீவர் அங்கே இருக்காங்க இல்லையா, லக்ஷ்மி ஹயக்ரீவர். அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு twenty five to thirty years old அந்த பொம்மை. நான் வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் இருக்கும்போது என்னோட அம்மா வாங்கின, அது பார்த்தாலே தெரியும் ரொம்ப பழைய பழமையான பொம்மை. அது வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஓல்டு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அப்படி இந்த படி வந்தீங்கன்னா தனியாக அந்த ஒயிட் கலராக தெரியுது பார்த்தீங்களா, ராமரும் சீதையும், ரொம்ப பழைய பொம்மை. அதுவும் வந்து என்னோட மாமியாரோட மாமியார், that is என்னோட ஃபாதர்-இன்-லாவோட அம்மா, அவங்களோட பொம்மைகள் அது.
எத்தனை வருஷம்?
அது வந்து இருக்கும் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு சிக்ஸ்டி, ஆமாம் சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். க்ளோஸ் டு சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அங்கே முருகர் அதெல்லாம் பார்த்தோம், ஆண்டாள், அதுக்கப்புறம் வந்து கருட வாகனத்தில் பெருமாள், அதுக்கப்புறம் தான் கலசம். கலசம் பக்கத்தில் வந்து என் மாமனாரோட ரொம்ப இஷ்ட தெய்வம்னு சொல்லலாம் சுகபிரம்ம மகர்ஷி. அவர் வந்து அந்த கிளியோட, வியாசரோட சன் அவர், கிளி முகத்தோட இருக்கிற அந்த சுகபிரம்ம மகர்ஷி. அது பக்கத்தில் இருக்கிற அந்த அவங்களுமே நீங்கள் பார்த்தாலே சில ஃபேஸ் எல்லாம் பார்த்தாலே மினிமம் ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ் ஓல்டுன்னு ஈஸியாக சொல்லலாம். அது என்னோட பாட்டியோட பொம்மைகள். அது பக்கத்தில் இருக்கிறது வந்து அந்த சம்மோகன கிருஷ்ணர், அது டிஃப்ரெண்ட்டான ஒரு பொம்மை. அது வந்து பாதி கிருஷ்ணர் பாதி வந்து ராதை, அவங்க ப சம்மோகன கிருஷ்ணர். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருக்கு ஃபைவ் ஃபேஸ், பக்கத்தில் வந்து ஆறு ஃபேஸ், ஆறு முகம் கொண்ட முருகர். அப்புறம் பக்கத்தில் அதுக்கு பக்கத்தில் முருகர். இந்த படியில் பார்த்தீங்கன்னா வந்து லக்ஷ்மி நரசிம்மர், அவங்க பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து சக்கரத்தாழ்வார் அவர். அப்புறம் உடுப்பி கிருஷ்ணர். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அந்தந்த ஊர்லேருந்து ஒரு பொம்மைகள் வாங்குறது உண்டு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கஜலட்சுமியோட ஃபேஸே பாருங்களேன், அதுவும் வந்து என் மாமனாரோட அப்பா அம்மாவோட பொம்மைகள். அதே மாதிரி இந்த லக்ஷ்மி சரஸ்வதிலாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஈஸியாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான நடுவில் இருக்கிற அந்த கருமாரி அம்மன் அது. அதுக்கப்புறம் இது வந்து திருப்பதி பிரம்மோற்சவம்னு சொல், திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடக்கும், அதோட அந்த செட் அது. அது வந்து என்னோட அம்மா எனக்கு வாங்கி கொடுத்த பொம்மை. இந்த படியில் இருக்கிற இதுலேருந்து அந்த ஆறுபடை வீடு, நவகிரகங்கள், சப்த that is ஒம்பது நவசக்தி, அந்த படி அப்படியே என்னோட அம்மாவோட பொம்மைகள் தான். ஸோ இதில் வந்து பாலா, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி. ஸோ அந்த ஒம்பது நவசக்திகளும் வந்து அதான் அந்த ஒம்பது நாளைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா, அவங்க தான் அதெல்லாம். இது பார்த்திங்கன்னா நவகிரகங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், நவ கிரகங்கள். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா தசாவதாரம், பத்து அவதாரங்கள் தசாவதாரம். இது வந்து அஞ்சு முகங்கள் கொண்ட காயத்ரி. பக்கத்தில் வந்து பன்னெண்டு ஆழ்வார்கள், டுவெல் ஆழ்வார்ஸ். அவங்க வந்து அஷ்டலக்ஷ்மி, எட்டு லக்ஷ்மி இருக்காங்க. இங்கே வந்து சப்த கன்னிகைகள், ஏழு கன்னிகைகள் இருக்காங்க. இது வந்து இந்த ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, நார்த் ஈஸ்ட், சவுத் வெஸ்ட், அந்த மாதிரி தமிழில் வந்து அது ஒன்று ஒன்று வாயு மூலை, அதுக்கப்புறம் வருணன், யமன், அந்த மாதிரி ஒரு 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 டைரக்ஷன். அது ஒரு ரேராக ஒன்று, ஒரு ரேரான ஒரு கலெக்ஷன் அது கிடச்சிது. அப்புறம் வந்து அஷ்ட பைரவர் அது. இது வந்து அதான் இந்த சப்த கன்னிகைகள் ஏழு பேர் அவங்க, சங்கீத மும்மூர்த்திகள், அங்கே வந்து முப்பெரும் தேவர்கள். அது வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த லவக்குச்சா தூக்கிட்டு அந்த ஹனுமார். படியில் வந்து நான்கு வேதங்கள், ரிக் யஜுர் சாமா தர்வண, அந்த நாலு வேதங்கள். அப்புறம் தட்சிணாமூர்த்தியும் நாலு முனிவர்களும், அப்புறம் சமய குரவர்கள் நால்வர், அதெல்லாம் ஃபோரோட ரிலேட்டட். ஒன் ஒன்னுக்கு வந்து ஏக்கமுகம், that is Vinayagar ஃபுல்லாக வந்து அவரோடது, அது கிரிக்கெட் விளையாடுற மாதிரி எனி ஃபார்ம் அதை வச்சுருக்கேன் அந்த மாதிரி. ஸோ இவங்க வந்து இது சப்த கன்னிகைகள் ஏழு பேரும், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து சப்த நதிகள் ஏழு நதிகள் அவங்கள வந்து அந்த இடத்துல வச்சு கீழே வந்து ஒரு பார்க் இது மாதிரி, that is அங்கே வந்து விவசாயம் நடக்கிற மாதிரியும், இங்கே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு இதெல்லாம் என்னோட கிட்ஸ் வந்து அப்படி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க.
இதுல உண்மையான மீன் இருக்கு மேம்.
நடுவில் வந்து ஒரு ஆமாம் அந்த குளத்துக்குள்ளே கொஞ்சம் தண்ணி போட்டு அதில் வந்து மீன்கள்லாம் விட்டுருக்கோம். சரி அது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு.
எஸ் மேம், இப்போ அங்க பாத்தீங்கன்னா ஒரு குட்டி செட்டப்ல வந்து வச்சிருக்கீங்க, லைக் பறக்கும் பறவைகள் அந்த மாதிரி எல்லாம். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், இப்போ வந்து மினியேச்சர் கொலுன்னு ஒன்று எல்லா வருஷமும் வைக்கிறது உண்டு. அதில் வந்து என்ன பண்ணுவேன்னா, எந்தாவது ஒரு ஊருக்கு போயிருந்தேன்னா, போன வருஷம் ஈஜிப்ட் போயிருந்ததுனால ஈஜிப்டோட மினியேச்சர்ஸ் வச்சுருந்தோம். ஸோ இந்த தடவை வந்து கால்கட்டா மினியேச்சர்ஸ், கால்கட்டாலேருந்து அந்த குட்டி குட்டி மினியேச்சர்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர்ட்ஸ், இந்த தடவை மண்ணால் பண்ண பொம்மைகள் வச்சுருந்தேன். ஒரு வருஷம் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடன் டாய்ஸ், ஒரு வருஷம் வந்து சென்னப்பட்னா, கொண்டப்பள்ளி, எந்தெந்த ஊர்லெல்லாம் இந்த கைவினை பொருட்கள் கிடைக்குமோ அதை வந்து மெயினாக வந்து அங்கேருந்து கலெக்ட் பண்ணுறது உண்டு. அதில் மினியேச்சர் வெர்ஷனாக வாங்குறது உண்டு. எந்த ஊருக்கு போனாலும் அது வாங்குறது உண்டு. அதை வந்து தனியாக மினியேச்சர் கோலுல நான் அதை வச்சிருக்கேன்.
எல்லாத்துக்குமே செப்பரேட் செப்பரேட்டா பாக்ஸ் போட்டு வச்சு.
ஆமாம், தனித்தனியாக வச்சுருப்பேன். ஏன்னா மினியேச்சர் தனியாக ஒரு இடத்துல வச்சுருப்பேன், அதில் வந்து பிராஸ் மினியேச்சர்ஸ் தனியாக வச்சுருக்கேன். ஒரு ஒரு வருஷம் அதுவும் ரிப்பீட் ஆகாமல் இருக்கணும் இல்லையா, அதனால அதுவும் கொஞ்சம் க்ரியேட்டிவாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு மினியேச்சரும் தனித்தனியாக வைப்பேன் வேறு வேறு தீமில். இந்த வருஷம் வந்து கால்கட்டாவோட அந்த மண்ணால் பண்ண குட்டி மினியேச்சர்.
ஸோ இங்க உள்ள பொம்மைகள் இதோட இதை பத்தி.
இதோட ஃபேஸே பார்த்தீங்கன்னா அந்த முதல் படியில் இருக்கிற எல்லா பொம்மைகளோட ஃபேஸுமே வந்து ரொம்ப திருத்தமாக ரொம்ப லட்சணமாக இருக்கும். இது வந்து அஸ்வினோட சித்தியும் சித்தப்பாவும் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ண பொம்மைகள். அவங்க வீட்டில் ரொம்ப வருஷமாக வச்சுட்டு இருந்த பழைய பொம்மைகள். ஸோ அதெல்லாம் அதுக்கு தனி ஒரு ஸ்பாட் இருக்கணும்னு சொல்லி அதை தனியாக இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அதுவும் அந்த தசாவதாரமும் வந்து அவங்க இது பண்ணது தான். நானும் என்னோட சிஸ்டரும் குழந்தையிலேருந்தே அம்மாவுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி கொலுலாம் வச்சு வச்சு அது எவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆகி போயிருக்குன்னா, அவங்க அவங்க யூஎஸ்ல இருக்காங்க. யூஎஸ்ல வந்து கோலுடா ஷாப் அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால அவள் என்ன பண்ணிட்டா, அவளோட ஃபர்ஸ்ட்டு கடை பொம்மை வாங்கினோடனே முதல்ல வந்து நான் உனக்கு தான் அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பாவை விளக்கும் கீழே என்னோட தீம்க்கான பொம்மையை ஃபுல்லாக எனக்கு அனுப்பிச்சிட்டா. சொல்லிட்டா, ஸோ இதுதான் உன்னோட தீம் இந்த வருஷம், இந்த பொம்மைகளை நான் உனக்கு அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசு. இன்ஃபேக்ட் அந்த புத்தர் வந்து சொல்லுவாங்க, அங்கிளுக்கு வந்து ஏழு வயசோ ஏதோ இருக்கும்போது அவங்க சிலோன்ல இருந்தபோது வாங்கின புத்தர்னு சொல்லுவாங்க. ரொம்ப பழைய புத்தர் அது. அது வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அதோட ஃபேஸும் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ருங்கேரி சாரதாம்பாள், அந்த பீடாதிபதிகள் அதெல்லாம். அப்புறம் இந்த கடைசி இந்த ரெண்டு படிகள் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து Scenes from Ramayana, scenes from Mahabharata அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஃபுல் ராமாயணம் எக்ஸ்டென்சிவாக வைக்க முடியல, அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ். இது வந்து குஹன் போட்டில் வந்து ராமரோட போகிற மாதிரி, ராமா ராவணன் தர்பார், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு செட்ஸ். இங்கே வந்து அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. இப்போ நிறைய வந்து இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு இது அந்த அந்த காலத்து பொம்மை இல்லையா? இதில் வந்து என்ன ஒரு இது இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அப்போது நல்லா இது பாருங்க, எங்கே எப்படி நீங்கள் ஆட்டி விட்டனாலும் அது கொண்டு வந்து அது சேம் பொசிஷனில் வந்து நிற்கும்.
ஆமா, ஸ்டாண்டர்டா நிக்குமாங்க.
ஸோ இந்த பொம்மை வந்து கொஞ்சம் என்னோட அம்மா தான் சொன்னாங்க, உன்னோட உன் வீட்டு கொலு சைஸுக்கு வந்து பெரிய த தலையாட்டி இருக்கிறதுலையே பெரிய பொம்மை எடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தது தான் இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. இது அந்த ட்ரெடிஷ்னல் பொம்மையும் கூட, இதுவுமே இதுதான் நம்மளோட அந்த ட்ரெடிஷ்னல் தலையாட்டி பொம்மை. ஸோ இது வந்து இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் அத்திவரதர். ஸோ இந்த மாதிரி வீட்டில் நம்ம எல்லாருமே வந்து அஸ்வின் அங்கிள் எல்லாருமே சபரிமலைக்கு போகிறது உண்டு, அவங்க சித்தப்பா எல்லாரும். ஸோ அதை வந்து அவங்க எல்லாரும் இதில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு செட்டப் ஒரு கிடச்சிது, நல்ல பொம்மை கிடச்சிது.
லைக் அவங்களோட பிரதிபலிப்பா வச்சிருக்கீங்க அவங்கள.
எக்ஸாக்ட்லி. அதில் வந்து அதான் என்னோட அம்மா சொல்லிட்டே இது பண்ணாங்க, ஆரியன் இதுதான் நீ நெக்ஸ்ட் இயர் வந்து நீ சபரிமலைக்கு போகிறதுக்கு அந்த மாதிரி.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து நம்ம நம்மளை நாமளே நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ இன்வால்வ் பண்ணி எது பண்ணாலும் அது ஒரு இன்வால்மெண்ட்டோட பண்ணும்போது அது கண்டிப்பாக பிரம்மாண்டமாக நல்லா தான் வரும்.
ஸோ இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு மேம் நீங்க இங்க காமிச்சிருக்க இந்த பொம்மைகள் எல்லாமே. ஸோ நம்ம தீம் கோலுக்கு போயிடலாமா மேம்?
கண்டிப்பாக வாங்க போ.
ஓகே மேம், இப்போ இந்த தீம் கோலு எதை பேஸ் பண்ணி மேம் வச்சிருக்கீங்க?
ஸோ இந்த வருஷத்து தீம் பார்த்தீங்கன்னா பஞ்சானனா. பஞ்சானனாங்கிறது வந்து சிவனுக்கு five faces of Lord Shiva. So நெருப்பு, நிலம், நீர், காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் கொண்டவர் தான் சிவன். ஸோ இந்த பஞ்சபூதத்துக்கு வந்து ஒரு ஒரு ஸ்தலங்கள் இருக்கு. நம்மளுக்கு தமிழ்நாட்டில் வந்து பஞ்சபூதங்களுக்கு, சவுத் இந்தியாவில் பஞ்சபூதங்களுக்குன்னு ஒரு ஒரு ஸ்தலம் இருக்குது, தீமாக வச்சுருக்கேன் இப்போ. ஸோ இதில் வந்து சிவபெருமானை பேஸ் பண்ண தீம் அப்படிங்கிறதுனால முதல் படியில் இருக்கிறது வந்து ரிஷபாரூடர். ரிஷப வாகனத்து மேலே சிவன் தன் ஃபேமிலியோட இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த பூதகணங்கள்லாம் இருக்காங்க அங்கே. ஸோ சிவனை வச்சுட்டு நம்ம மயிலாப்பூர்லேயே இருந்துட்டு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் வச்சே ஆகணும். ஸோ அதனால மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள், அர்த்தநாரீஸ்வரர் பாதி சிவன் பாதி சக்தி. அப்புறம் அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஆகுதுன்னா பாற்கடல் கடையிறாங்க. பாற்கடல் கடையும் போது வந்து விஷமும் வருது, அமிர்தமும் வருது, இதெல்லாம் வருது. ஸோ விஷத்தை வந்து சிவன் முழுங்கிடுறார். முழுங்கினதுக்கு அப்புறம் சாப்பிட்ற மாதிரி ஒரு சிவன் வச்சிருக்கேன் பாருங்க. விஷத்தை சாப்பிட்டுட்டு அவர் போய் அந்த அம்பாளோட மடியில போய் படுத்துன்றார். ஸோ சுருட்டப்பள்ளி அப்படிங்கிறது ஒரு ஊர் இருக்கு. சுருட்டப்பள்ளியில இருக்கிற அந்த சுவாமி அம்பாள் மடியில படுத்திருக்கிற சிவன், அது வந்து அந்த சுருட்டப்பள்ளி இது. ஸோ இந்த படியில பார்த்தீங்கன்னா வந்து நெருப்பு அந்த தீம் பேஸ் பண்ணி திருவண்ணாமலை திருவண்ணாமலை திருவண்ணாமலையை சுற்றி வந்து உங்களுக்கு சித்தர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதனால பதினெட்டு சித்தர்கள். அதுக்கப்புறம் அண்ணாமலை உண்ணாமலையார் அந்த சுவாமி. அப்புறம் வந்து திருவண்ணாமலையில நடந்த ஒரு காட்சி, அது ஒரு இது வச்சிருக்கேன். திருவண்ணாமலையோட கோ மலையோட கோபுரத்துல வந்து அருணகிரிநாதர்னு ஒரு ஒரு செயின்ட் இருக்காரு. அவர் வந்து முருகன் மேலே நிறைய பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. அவர் என்ன பண்ணிடுறாரு, ஒரு நாளைக்கு மலையோட உச்சி கோபுரத்துல போயிட்டு கீழே விழுந்துடுறார். கீழே முருகான்னு சொல்லி கீழே விழும்போது முருகர் வந்து தன்னோட ரெண்டு கையால் அவரை தாங்கி பிடிச்சிடுறார். ஸோ அது வந்து திருவண்ணாமலையில நடக்கிறது. அதனால வந்து அந்த இதை இங்கே வச்சிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ராவணன் வந்து ஒரு அத்தியந்த சிவபக்தர், ரொம்ப பயங்கரமான சிவபக்தர். அவரோட நரம்பையே அவங்க ரொம்ப நல்லா வீணை வாசிக்கிறவர் ராவணன். ஸோ அவரோட நரம்பை வந்து வீணையோட ஸ்ட்ரிங்ஸில் போட்டு ராவணனுக்கு மேலே வந்து சிவபெருமானும் பார்வதியும் இருக்கிற மாதிரி இது ஒரு ரேரான ஒரு பொம்மை. அதே மாதிரி வந்து சோழர் காலத்துல தான் வந்து நிறைய சிவ சிவன் கோவில்லாம் நிறையா கட்டுறாங்க. அதனால அந்த மனுநீதி சோழனோட ஒரு செட் இருக்குது, அதை தனியாக நான் அங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஒரு சிவன் இதுவும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கர்ப்பரக்ஷாம்பிகை, அது வந்து ஒரு சிவன் கோவிலில் கர்ப்பரக்ஷாம்பிகை சுவாமி வேண்டிக்கிட்டா குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கர்ப்பரக்ஷாம்பிகையோட அந்த செட்டு வந்து நான் அந்த இடத்துல வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சிவன் ரிலேட்டட் இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் ஹேண்ட் பிக் பண்ணி அதெல்லாம் ஒரு தீமேட்டிக்காக இந்த சைடு வந்து இந்த வருஷம் கொலுவில் வச்சிருக்கேன்.
மேம், இந்த சாமி பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், டிஃப்ரெண்டா இருக்காங்க.
ஆ ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டான, நம்ம வந்து எப்போவுமே வந்து பெருமாள் கையிலேருந்து காசு கொட்டுற மாதிரி பார்த்துருப்போம், மகாலட்சுமி, குபேரன் அதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா. இவங்க பார்த்தீங்கன்னா ஐஸ்வரேஸ்வரர். ஸோ சிவன் சிவன் கையிலேருந்து ஐஸ்வர்ய ஈஸ்வரர், அதுதான் அதோட பேரு. ஸோ சிவனோட கையிலேருந்து வந்து பணம் கொட்டுற மாதிரி அதை ஒரு பக்கம் குபேரனும் ஒரு பக்கம் லக்ஷ்மியும் வாங்கிக்கிறாங்க. ஸோ குபேரனுக்கும் லக்ஷ்மிக்குமே வந்து வாங்கிக்க அது செல்வம் கொடுத்தவர் வந்து தான் ஐஸ்வரீஸ்வரர். ஸோ I Sivan தான் வந்து உங்களுக்கு அந்த பணமழை பொழிகிறாரு. அதை ஒரு பக்கத்துலேருந்து குபேரனும் ஒரு பக்கத்துலேருந்து லக்ஷ்மியும் வாங்கிக்கிற மாதிரி அது ஒரு யூனிக்கான.
அடுத்தது இவரு லிங்கம் இது.
அவங்க வந்து காளஹஸ்தி, காளஹஸ்தியோட அம்பாள், அம்பாளும் சிவன் சிவபெருமானும். ஸோ இங்கே வச்சிருக்கிறதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள், நம்ம சவுத் இந்தியாவில் இருக்கிற பஞ்சபூத ஸ்தலங்கள் எதெல்லாமோ அதோட அந்த சுவாமி அந்த அம்பாளோட எந்த ஸ்தலம் எல்லாமோ அதெல்லாம் நான் இந்த இந்த படிகளில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் பார்த்தீங்கன்னா நீர்க்கான ஸ்தலம் வந்து அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர், திருவானைக்காவல் அந்த ஊரில் இருக்கிற அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர். அதுக்கப்புறம் நெருப்புக்கு தான் வந்து அண்ணாமலை உண்ணாமலை திருவண்ணாமலை. அதுக்கப்புறம் வந்து மண்ணுக்கு வந்து ஏகாம்பரநாதர், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர். ஆகாயம்க்கு வந்து சிதம்பரத்தோட சிவகாமி அம்பாள்.
ஸோ இந்த தீம் உங்களுக்கு செட் பண்ணி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஸோ நீங்கள் இந்த வருஷம் வந்து வாஸ் the குவிக்கஸ்ட்னு சொல்லலாம். மெயின் கொலுவை வந்து இந்த வருஷம் ரொம்ப கொஞ்சம் ஆக்சுவலி ரொம்ப ஹெக்டிக்காக இருந்தது. அம்மா எல்லாரும் செட் பண்ணி கொடுத்தாங்க. என் மாமனார் வந்து லிட்ரலி ஒரு க கொலுவெல்லாம் வச்சு நம்ம கலசம் எல்லாம் ஆல்மோஸ்ட் வைக்க போகிறோம் அப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், டக்கு டக்குன்னு ஐடியாஸ் கொடுத்துட்டு இருந்தார், இதை இங்கே வை அதை அங்கே வை. ஒரு ஃபியூ மினிட்ஸில் வந்து இந்த தீமை வந்து நாங்கள் செட் பண்ணுறோம். ஏன்னா நான் வந்து என்ன பிலீவ் பண்ணேன்னா, ஒரு ஒரு வருஷமும் இப்போ இந்த சில இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, ஒரு ஒரு வருஷமும் வந்து அதை அதை எடுத்து பத்திரமா நம்ம எடுத்து வைக்கிறதுல தான் எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து நல்லா பராமரிச்சதுனால நிறைய பொம்மைகள் ஆல்ரெடி யூஸ் பண்ணது, பண்ணதுனால நம்மளால சீக்கிரமாக அது இந்த வருஷம் வைக்க முடிஞ்சுது.
ஸோ இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து தாஞ்சூர் கலெக்ஷன்ஸில் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எப்படி மேம் பார்த்து பார்த்து எடுப்பீங்களா? ஃபேமிலியில் எல்லாருமே சேர்ந்து தான்?
இல்லை, எல்லாருக்குமே ஒரு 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 ஃபேமிலியில் ஒரே மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் வந்து அது அப்படி அமையும்னு சொல்லுவாங்க. எனக்கும் என் மாமியாருக்கும் கிட்டத்தட்ட ஒரே இன்ட்ரெஸ்ட் தான். எங்களுக்கு வந்து அவங்களுக்கும் நாஞ்சூர் பெயிண்டிங் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். பொம்மைகளை எப்படி நான் பண்ணி வாங்கிக்கிறேனோ அந்த மாதிரி எனக்கு ஒருத்தர் ரொம்ப ஸ்பெஷல் ஒருத்தர், அவர்கிட்ட சொன்னோன்னா போதும், இந்த மாதிரி இந்த இதே இந்த ஸ்ரீகர நாராயணர் நான் மேலே ஒரு பொம்மை பார்த்தேன் இல்லையா, அதை வந்து ஃபோட்டோ கொடுத்து பொம்மையாகவும் எனக்கு பண்ணி வாங்கினேன், டாஞ்சூர் பெயிண்டிங்காகவும் பண்ணது நான் வச்சிருக்கேன் என்னோட ஆஃபீஸில், நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ ரொம்ப அழகாக இருக்குது மேம். ஒவ்வொருத்தருமே உங்ககிட்ட அவங்களே வாலண்டியராக வந்து நான் கொடுக்குறேன் நீ அழகாக வெய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஒரு எப்படி சொல்கிறது அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
இதில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் என்னோட பொம்மைகள் தான், எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணது கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட. ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும், அதை வந்து பராமரிக்கிறதுக்கு ஒரு அது ஒரு தனி கலைன்னு நான் சொல்லணும். ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து நம்மளால் வைக்க முடியறதுன்னு தான் சொல்கிறோம். பட் இது வந்து இது ஒரு பெரிய டாஸ்க் அப்படின்னு நினச்சி நம்மளோட ட்ரெடிஷனை நம்ம விட்டு கொடுத்துடவே கூடாது. இது ரொம்ப இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம ஒம்பது நாள் நம்ம லைஃப்பில் வந்து ஒரு வருஷத்தில் ஒரு ஒம்பது நாள் இதுக்குன்னு ஒதுக்குறதுல வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணலாம்.
ஸோ ஒவ்வொரு சாமியோட அருள் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களால் எல்லாமே வந்து கிளியராக பக்காவாக செய்ய முடியுது அப்படின்னு கூட சொல்லலாம்.
Thank you, thank you, thank you.
So இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.